ஹலோ madurai மக்களே, இன்றைக்கி நான் என்ஆர்ஜி ரெக்யர்மெண்ட்லேருந்து ஒரு 2 jobs கொண்டு வந்திருக்கேன். அந்த 2 ஜாப்ஸும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஜாப்ஸுங்க. அது எந்த மாதிரி ஜாப்ஸ்னு இதோ உங்களுக்காக நான் சொல்கிறேன். ஃபஸ்ட் ஜாப் என்னென்னு பார்த்தோம்னா ஐடி ட்ரைனர். இதுக்கு வந்து நீங்கள் மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணிக்கலாம். என்ன படிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி எம்எஸ்சி முடிச்சிருக்கலாம், computer science and information technology படிச்சிருக்கலாங்க. இதுக்கு பிஇ கேண்டிடேட்ஸ் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். Freshers and experience both are வெல்கம்னு சொல்லியிருக்காங்கங்க. Salary பார்த்தீங்கன்னா 15,000லேருந்து 20,000 வரைக்கும் தராங்க. இதுக்கு என்னென்ன தெரிஞ்சிருக்கணும் ஸ்கில்ஸ்னு பார்த்தா ஜாவா ஃபுல் ஸ்டாக் தெரிஞ்சிருக்கணும், இல்லைனா பைத்தான் ஃபுல் ஸ்டாக்ஸ் தெரிஞ்சிருக்கணும், சி சி++ தெரிஞ்சிருக்கணும், ஜாவா தெரிஞ்சிருக்கணும், வெப் டெவலப்மெண்ட் தெரிஞ்சிருக்கணும், இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இது எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா madurai லொக்கேட்டாக இருக்குது. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு தெரியலை அப்படின்னா கீழே நம்பர் இருக்குது, அவங்களுக்கு கால் பண்ணி உங்கள் ஃபர்தரான டீட்டெயில்ஸை கேளுங்கங்க. எங்கள் டீம் உங்களுக்கோட கேள்விகள் எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ண ரெடியாக இருக்கும். ஏதாவது டவுட் இருந்தால் அட்லீஸ்ட் ஒரு மெசேஜ் பண்ணியாவது நீங்கள் கேளுங்க. செகண்ட் ஜாப் என்னென்னு பார்த்தோம்னா மெக்கானிக்கல் கேட் ட்ரைனர்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி 15,000லேருந்து 23,000 வரைக்கும் தராங்கங்க. இதுக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஃப்ரெஷர்ஸ் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும், ஸ்கில்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆட்டோகேட் தெரிஞ்சிருக்கணும், அதுக்கப்புறம் சாலிட் ஒர்க்ஸும் கேட்டியா அந்த மாதிரி க்ரியா அனாசைஸ் இதெல்லாமே தெரிஞ்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ரொம்பவே முக்கியமாக ஸ்ட்ராங்கான நாலேஜஸ் இருக்கணுங்க. எதை பற்றினா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கை பற்றியும், அதாவது கான்செப்ட் என்ன அப்படின்னா, அதாவது ப்ராடக்ட் என்ன, அது டிசைன் என்ன, அதோட டிராஃப்டிங் என்ன, அது எப்படி மேனுஃபேக்சர் ஆகுது, இதை பற்றி எல்லாமே அவங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு தெரிலனா கீழே நம்பர் இருக்குது, கால் பண்ணி மெசேஜ் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் கேட்டுக்கோங்க. Thanks for வாட்சிங். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வேணும், நிறைய jobs வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம என்ஆர்ஜி ரெக்யர்மெண்ட்டோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு வேண்டிய ஜாப்ஸும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர்.